வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு தமிழ் வகுப்பு பார்க்க போறோம். அந்த வகுப்புல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, உலக நீதி அப்படிங்கிற ஒரு பாடத்தை தான் பார்க்க போறோம். யார் எழுதியிருக்காங்க அப்படின்னா உலகநாதர் எழுதியிருக்கிறாரு. நம்ம வாழ்க்கையில எப்படி எப்படியெல்லாம் நடந்துக்கணும் அப்படிங்கிற அழகான வரையறைகளை இந்த நூல் நமக்கு எடுத்துரைப்பதாக இருக்குது. என்னென்னு சொல்லி இப்ப நம்ம பார்க்கலாம். ஒண்ணு, மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம். நம்மளோட மனசு நிறைய நல்லது கெட்டது எல்லாமே நினைச்சுக்கிட்டு தான் இருக்கும். அதுக்கு கட்டுப்பாடே கிடையவே கிடையாது. மனசு நினைக்கிற எல்லாத்தையுமே நம்ம நடத்திடலாமா? கண்டிப்பா நடத்தவே கூடாது. அப்ப எப்பயுமே நம்மளோட மனசை கட்டுப்படுத்திக்கிட்டு செய்யக்கூடிய நல்ல காரியங்களை எப்பயுமே செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். மனக்கட்டுப்பாடு அப்படிங்கிறது மனிதனாக பிறந்த ஒவ்வொருத்தருக்குமே ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத உணர்ந்து செயல்படணும் நம்ம எல்லாருமே. அதை தான் அவர் சொல்றாரு, மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அப்படின்னா மாற்றானை உறவென்று நம்ப வேண்டாம். இந்த மாற்றான் அப்படிங்கிறது பகைவன். பகைவன் என்னைக்குமே நமக்கு பகைவன் தான். அவனை நம்ம உறவா நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அவனால என்னைக்குமே நமக்கு ஏதோ ஒரு வகையில துன்பம் வரதான் போகும். ஏன்னா நம்ம எப்படா வீழ்ந்து போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் நம்மளுக்கு எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பான். அந்த எதிர்பார்க்கும் போது நம் சரியான தருணம் கிடைக்கும் போது நமக்கு உகந்த வழிகளை செய்யாம நமக்கு எப்ப எந்த வகையில துன்பம் தர முடியுமோ அந்த அளவுக்கு கெட்ட காரியங்களை நமக்கு செஞ்சு முடிச்சிருவான். அதனாலதான் மாற்றானை உறவென்று நம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு உலகநாதர் நமக்கு எடுத்துரைக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா தர்மத்தை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். தர்மம் அப்படிங்கிறது நல்ல காரியம். அந்த நல்ல காரியத்தை யாருக்காகவும் எதுக்காகவும் நம்ம விட்டு கொடுத்துடவே கூடாது. ஏன்னா ஒருத்தவங்களுக்கு நம்ம உதவி செய்யும் போது அவங்களுக்கு அது ஒரு பேருதவியா இருக்கும், பெரிய பலனை கொடுக்கக்கூடியதா இருக்கும். இன்னொன்னு, காலத்தோட செய்யணும். அவனுக்கு எப்ப உதவி தேவைப்படுதோ அந்த காரியத்தை காலத்தோட நம்ம செய்யணும். காலத்தோட செஞ்சோம் அப்படின்னா அதற்கான பலன் அவனுக்கும் கிடைக்கும், நமக்கும் கிடைக்கும். அப்ப தர்மம் செய்ய காரியத்தை ஒரு நாள் கூட நாம மறக்க கூடாது. இன்னும் ஒண்ணு, நாம செய்யக்கூடிய தர்மம் மட்டும் கிடையாது, மத்தவங்க நமக்கு பண்ணியிருந்தாலுமே அதை மறக்கவே கூடாது. அந்த நன்றி உணர்வு அப்படிங்கிறது என்னைக்குமே மனுஷனாக பிறந்த அத்தனை பேருக்குமே கண்டிப்பா இருக்கணும். அதனாலதான் திருவள்ளுவர் கூட நன்றி மறப்பது நன்றன்று அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொல்லி வச்சிருக்காங்க. அப்ப தர்மம் அப்படிங்கிறது நம்மளோட தலை காக்கும் அப்படிங்கிறத முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதை என்னைக்குமே நம்ம நினைவுல வச்சுக்கிட்டு தர்ம காரியங்கள் செய்யறத மறக்கவும் கூடாது. மத்தவங்க செஞ்சதையும் நாம என்னைக்குமே நினைச்சு பார்த்துக்கிட்டு தான் இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா சினம் தேடி அல்லலையும் தேட வேண்டாம். சினம் அப்படிங்கிறது கோபம். என்னைக்குமே கோபம் அப்படிங்கிறது நமக்கு துன்பத்தை தான் தரும். அந்த நம்ம கோபத்துல என்ன பண்றோம் அப்படிங்கிறது நமக்கே தெரியாது. நமக்கு முன்னாடி நிக்கிறவங்க அம்மாவா, அப்பாவா, சகோதரனா, நட்பா, யாருங்கிறதவே கண்ணவே நமக்கு மறைச்சிரும். நம்ம செய்யக்கூடிய செயலும் பேசக்கூடிய பேச்சும் அவரோட மனசு ரொம்ப வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தும். இன்னும் ஒண்ணு, நம்ம கோபத்துல வார்த்தைகளை வந்து கொட்டிட்டோம் அப்படின்னா அதை மறுபடி அள்ளவே முடியாது. ஏன்னா கோபம் அப்படிங்கிறது ரொம்ப கொடூரமானது. அது கோபப்பட்டோரையும் பாதிக்கும், யார் மேல கோபப்பட்டமோ அவங்களையும் ரொம்ப மனதளவுல பாதிக்கும். அது என்னைக்குமே மறக்கவே மறக்காது. அதான் சொல்லுவாங்க, தீயினால் சுட்டவடு உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. அப்ப தீயில சுட்ட புண்ணு கூட நமக்கு சீக்கிரமா ஆறி போகும். ஆனா நாவுனால ஒரு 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 வடு வந்துருச்சு அப்படின்னா அந்த வடு என்னைக்குமே காலத்துக்கும் நிலைச்சுதான் நிற்கும். அதுக்கு 1000 சமாதானங்கள் நம்ம சொல்லலாம். ஆனா அந்த சமாதானம் ஒரு நாளும் கூட எங்கேயுமே நமக்கு எடுபடவே படாது. அப்ப கோபம் அப்படிங்கிறது யாராக இருந்தாலும், அரசனா இருந்தாலுமே சாதாரணமான ஒரு குடிமகனா இருந்தாலுமே கோபம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஏதோ ஒரு வகையில ஒரு பாதிப்பை தான் உண்டாக்கும். அததான் உலகநாதர் சொல்றாரு, சினம் தேடி அல்லலையும் தேட வேண்டாம். அல்லல் அப்படின்னா துன்பம். அப்ப துன்பத்தை நாமளா போய் தேடக்கூடாது. துன்பம் அப்படிங்கிறது நமக்கு தானா வர்றதுங்கிறது வேற, நாமளா தேடி போறதுங்கிறது வேற. அந்த தேடி போற துன்பத்தை எதற்கு நம்ம தேடணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம முன்னாடி நம்ம எல்லாருமே வச்சுக்கணும். அப்ப சினம் அப்படிங்கிறத மறந்துட்டு நாம எல்லாரு கூடயுமே சந்தோஷமா மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை தான் நம்ம வாழணும். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா சினந்திருந்தார் வாசல் வழி சேர வேண்டாம். இன்னும் ஒண்ணு, நாம கோபப்பட்டா மட்டும் பத்தாது, யாராவது கோபப்படுறவங்க இருந்தா கூட அவங்க வீட்டு வாசல் முன்னாடி நாம போய் நிக்கவே கூடாது. ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு கோவப்பட்டா ஒரு பாதிப்பு மத்தவங்களுக்கு வருமோ அதே போலதான் அவங்களாலையும் நமக்கு ஏதாவது ஒரு வகையில ஒரு பாதிப்பு வரும் அப்படிங்கறதான் உலகநாதர் இந்த இடத்துல சொல்றார். அப்ப நாமளும் கோவப்படக்கூடாது, பிறர் யாராவது கோவப்பட்டா கூட அவங்க வாசல் வழியா கூட நாம போகக்கூடாது. ஏன்னா அவங்களோட ஒவ்வொரு செயலும் வார்த்தையும் நமக்கு அதுவும் நமக்கு துன்பத்தை தான் தரும். நம்மளோட மனசையுமே அது ரொம்ப அளவுக்கு அதிகமா பாதிக்க வைக்கும். அதனாலதான் ரொம்ப வலியுறுத்தி சொல்லக்கூடிய அழகான ஒரு கருத்தா எதா இருக்கு அப்படின்னா சினம் அப்படிங்கிற ஒரு உணர்வு. எல்லா உணர்வுகளுமே மனிதர்களுக்குள்ள இருக்கிறதா. சந்தோஷம், மகிழ்ச்சி, துக்கம், பொறாமை, இதெல்லாமே. அதுல முக்கியமான ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா சினம் அப்படிங்கிறது தான். இந்த சினம் அப்படிங்கிறது வேண்டாம் அப்படிங்கிறது தான் உலகநாதர் இந்த இடத்துல சொல்றாரு. எல்லாருமே இந்த வாழ்வியல் விழுமியங்களை வாழ்க்கையில கடைபிடிச்சு நல்ல விதமாக வாழணும். நன்றி.